கண்டித்து உணர்த்தி சீர்படுத்தும். வசனம் வர்ற வேளையில வெறும் ஆசீர்வாதமா வரவே கூடாது. ஆமென், அல்லேலூயா. அதை நம்ம சீர்படுத்தணும். ஆமென். ஆண்டவருடைய வசனம் என்னவா? இருபுறமும் கற்கமுள்ள பட்டயம். ஆமென், அல்லேலூயா. ரெண்டு பக்கட்டும் அறுக்கும். பிரசங்கிக்கிறவங்களும் அறுக்கும், கேட்கிற உங்களையும் என்னதான் துண்டு போடும். நம்ம ஏற்றுக்கொண்டு வசனத்துக்கு கீழ்ப்படிவோம். வசனம் நம்மை வாழ வைக்கும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. ஐயா அவர்கள் இவாஞ்சலிஸ்டாய், சுவிசேஷகராய் பல இந்தியா தேசத்துல பல இடங்களில் பெரிய பெரிய அளவுல பத்தாயிரம் இருபதாயிரம்.
குழந்தை பாக்கியம் இல்லைன்னு. ஆனால் கர்த்தர் இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் ரெண்டு ஆண் குழந்தை பிறக்கும் போது கைகளை தட்டி அலையில செல்வோம். ரெண்டு ஆண் குழந்தை பிறக்கும் போது நீங்க கூடவா இதுதான் அந்த பேருக்கும். உன் பையனுக்கு நீதிமொழின்னு பேர் வைக்கணும், உன் பையனுக்கு எசேக்கியேல்னு பேர் வைக்கணும். கைகளை தட்டி அலைசோம். எசேக்கியேல் ஒரு தீர்க்கதரிசி. அந்த எசேக்கியேலை கர்த்தர் தர போறார். ஹல்லேலூயா. மூணு பேருக்கு ஜெபம் பண்ண போறோம். பாசமா இருந்தீங்க, பாசமா வாங்க. ஹல்லேலூயா. பாசமாங்க. நீங்க இந்த இந்த குழந்தை வயிற்றுல கை வைங்க வாங்க. ஹல்லேலூயா. அற்புதம் செய்ய பொறுத்து பரிசுத்த ஆவியானவர். ராபர்ட்டையா அடுத்த வருஷம் வரும்போது உங்க மூணு பேர்கிட்டே மூணு குழந்தை இருக்கும். மூணு பேரும் எனக்கு நல்ல ட்ரெஸ் எடுத்து தரணும், நல்ல ட்ரெஸ் எடுத்து தரணும். ஹல்லேலூயா. ஷாக்கால் அப்படியே பாருங்க. உங்களுடைய விசுவாசம் தான் என்னுடைய விசுவாசம், உன்னுடைய விசுவாசம் கர்த்தர் செய்வார். நீங்க இன்னும் மூணே மாசத்தை கர்த்தர் உங்க மூணு பேருக்கும் கன்சீவ் ஆக்கிடுவார். ஏன்னா திறப்பது அவர் தான், பூட்டுவது அவர் தான். இன்றைக்கு திறக்கிறவர் கர்த்தர் நிச்சயம் முடியும் உன் நம்பிக்கை வைப்போம். எங்களை அன்பா நேசிக்க நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான ராத்திரி வேளை கர்த்தா, இந்த மத்தியான வேளையில ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஆராதனையில இதோ உம்மை நம்பி வந்திருக்கிற பிள்ளைகள் மேல நீதியின் சூரியன் உதிக்கும்படி செபிக்கிறோம். இந்த மகளை கர்த்தர் நீ தொடும்படியா செபிக்கிறோம். இந்த மகளை நீ தொடும்படியா செபிக்கிறோம். உமது வல்லமை, உமது வல்லமை, வல்லமை, பரிசுத்தம், பரிசுத்தம், உன் வல்லமை பிள்ளையோட கர்ப்பத்தில் இறங்கட்டும். ஓ, இந்த கர்ப்பப்பையை கர்த்தர் நிரப்பும்படி செபிக்கிறோம். எல்லா தடை செய்கிற எல்லா பொல்லாத ஆவிகளை, ஓ செத்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கட்டு. கர்ப்பத்தை சாகடிக்கிற பொல்லாத ஆவியை இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கி போடுகிறோம். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். அருமையான மகளை ஆசீர்வதிங்க, உன் பிள்ளையை ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளையை கர்த்தாவே சோதரம், இந்த பிள்ளையோட கர்ப்பத்தை அடைத்திருக்கிற எல்லா செத்த ஆவின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நிர்மூலமாக்கி போடுகிறோம். இன்றைக்கு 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 அன்னாளை விசாரித்த தேவன் இந்த மகளை விசாரித்து இந்த மகளுக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை தந்து சாட்சியாய் கர்த்தர் நிற்க வரும் ஒரு கிருபைக்காக நன்றி. நீதிமொழி என்று பெயரிடும்படியாக செபிக்கிறோம். ஓ, இந்த மகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த மகள் மேல் ஆண்டவரே கர்த்தாவே சோதரம், ஒரு பலத்த கரத்தை வைக்கிறோம். தேவனால் கூடாதது ஒன்றும் இல்லை. இந்த மகளுக்கு செபிக்கிறோம். இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளையை கட்டி வைத்திருக்கிற, இந்த பிள்ளையை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளை இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறோம். எல்லா தடை செய்யற பொல்லாத அந்தகாரத்தின் லோகாதிபதிகளை, எல்லா செத்த ஆவிகளை கட்டி போடுகிறோம். இந்த மகளுடைய ரத்தத்தை ஆசீர்வதி, இந்த மகளுடைய கர்ப்பப்பை ஆசீர்வதிங்க. ஜீவன், ஒரு ஜீவன் உண்டாகட்டும், ஒரு ஜீவனை உண்டாகட்டும். ஒரு மனிதனை பெற்றெடுத்து அவனுக்கு எபினேசர் என்று பெயரிடும்படி செபிக்கிறோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தில் இந்த பிள்ளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்.
Oh yes, Lord Jesus.
இந்த மூன்று பிள்ளைகளை நினைத்தருளும்படி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க கர்த்தாவே. நீ செய்த எல்லா கிருபைக்கு நன்றி சொல்கிறோம். இங்க வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு. இந்த முகாந்திரத்தோட வந்த பிள்ளைகளுக்கு சந்தோஷம் சமாதானத்தை தந்து இந்த பிள்ளைகளுடைய ரட்சணத்தின் சந்தோஷத்தை ஜனங்கள் காணும்படியாய் அந்த பிள்ளை செல்வத்தை கர்த்தர் கொடுத்தீங்களே, அதுக்காக நன்றி செல்லுகிறோம். ஆவியானவர் நீ சொல்லுவதும் நீ சொல்ல ஆகும், கட்டளையிட்டால் நிற்கும்.
Amen.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
Amen. Amen.
கைகளை தட்டி அப்ப நன்றி சொல்லுவோம். இது என்ன மாசமா? இது என்ன மாசம்?
இல்ல.
ஜூலை. கர்த்தர் கொண்டு வரணும். ஆ, நல்லா நம்ம நம்ம ச-, சபையரெல்லாம் பிள்ளைங்க நேரம் கை நீட்டுங்க. ஆமா, ஹல்லேலூயா. அடுத்த வருஷம் கணவன் மனைவியோடு இருப்பாங்க. நான் வரும்போது கணவன் மனைவியோடு இருப்பாங்க. ஓகே. ஆனா அந்த மகனும் வருவ பாரு, இசை இசை ரசிகையா வருவா. ஹல்லேலூயா. பே-, பேசுறார். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அன்பு மகனுக்கு ஜெபிக்கிறேன்ப்பா. பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆண்டவர்.
Amen.
இந்த மகனுக்கு கர்த்தாவே ஒரு நல்ல ஒரு ஏற்ற துணையை ஆதாமுக்கு ஏவாள் எப்படி தந்தியோ அதே போல இந்த அன்பு மகனுக்கு ஒரு ஞானம் உள்ள மகன், புத்தியுள்ள ஸ்திரியை ஆண்டவர் புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறார்.
Amen. Amen.
அப்படி ஒரு நல்ல ஒரு சபையை கட்டவும் வீட்டை கட்டவும் மாமியார் மாமனாரை கீழ்ப்படியவும் மற்றவர்களுக்கு ஆண்டவரே கர்த்தாவே ரெபெக்காளை போல இருக்கவும் ஒரு நல்ல ஒரு ரூபவதியை கர்த்தர் மகனுக்கு கொடுங்கப்பா. பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மனிதன் தன் நல்லது இல்லை ஆண்டவரே, ஏற்ற காலத்துல ஏற்ற துணையை தந்து ஆசீர்வதித்து கனப்படுத்தி ஆண்டவரே ரட்சணித்த சந்தோஷத்தை காண கர்த்தர் கிருபைதாங்க.
Amen.
நல்ல வேலை வாய்ப்பு தாங்க.
Amen.
அவருடைய தாயார் ஆசீர்வதிங்க, தகப்பனை ஆசீர்வதிங்க, அவருடைய தம்பி ஆசீர்வதிங்க.
Oh Jesus. Amen. Amen.
ஏபே சோத்திரம்பா ஆண்டவரே நன்றி அப்பா. ஐயா யாபேசின் எல்லை எப்படி பெரிதாக்குனியோ அதே போல இந்த மகனுடைய எல்லை வாழ்க்கை எல்லாம் பெரிதாகட்டும்.
நன்றி ஆண்டவரே. Amen. Hallelujah.
பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன். நீங்க ஆசீர்வதிங்க. பெரியவர் பெரிய காரியம் செய்வார் இயேசுவின் நாமத்தில்.
Amen. Amen. Hallelujah. Amen. Hallelujah.
God bless you, brother. அடுத்த வருஷம் உங்க கல்யாணத்துக்கு நான் வருவேன்.
Hallelujah. Praise the Lord.
Okay, எட்டாவது வால்யூம்ல ஆறாவது பாட்டு. ஓகே, கைத்தட்டு கைத்தட்டு. தந்தானே தானானா, தந்தானே தானானா, தந்தானே தானா தன்னா தந்தா, தந்தானே தானே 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 நா, ஏய். தந்தானே தானே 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 நா. கைத்தட்டு கைத்தட்டு. போயிடலாமா போயிடலாமா? ரெட்ட மாடு வண்டி கட்டி கிராமத்துக்கு போவே அன்று ரெட்ட மாடு வண்டி கட்டி கிராமத்துக்கு போவே அன்று ஓரமா நின்னு கொஞ்சம் பாருங்க, சொல்ல போற செய்தியை கொஞ்சம் கேளுங்க. ஓரமா நின்னு கொஞ்சம் பாருங்க, சொல்ல போக செய்தியை கொஞ்சம் கேளுங்க. ஹல்லேலூயா. ஓரமா ஓரமா போயப்பா, ரோ-, வண்டியில வண்டி ரோடு வருது வண்டி. ஐயோ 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 ஐயோ. அற்புதம் செய்தவர், அதிசயமானவர், அன்புள்ளம் கொண்டவர், அனைவருக்கும் நல்லவர். அற்புதம் செய்தவர், அதிசயமானவர், அன்புள்ளம் கொண்டவர், அனைவருக்கும் நல்லவர். கண்ணில்லா குருடருக்கு பார்வையை தந்தவர், கண்ணில்லா குருடருக்கு பார்வையை தந்தவர். காலில்லா முடவனையும் நடக்க வைத்தவர், காலில்லா முடவனையும் நடக்க வைத்தவர். கையத்தான் நல்லா தட்டு, மீட்டிங்கு முடிய போது, கையத்தான் நல்லா தட்டு, ஆராதனை முடிய போது, வீட்டுக்கு போய் நீங்க சாப்பிடுங்க. ஐயோ, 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 கையை தட்டு, கையை தட்டு. வல்லமை உள்ளவர், மகத்துவமானவர், வாழ்வளிக்க வந்தவர், வரங்களை தந்தவர். வல்லமை உள்ளவர், மகத்துவமானவர், வாழ்வளிக்க வந்தவர், வரங்களை தந்தவர். சாத்தானின் செயல்களை முறித்திட வந்தவர், சாத்தானின் செயல்களை முறித்திட வந்தவர். இயேசு என்ன ரட்சகர், எல்லோருக்கும் நல்லவர். இயேசு என்ன ரட்சகர், எல்லோருக்கும் நல்லவர். கையத்தான் நல்லா தட்டு, காதில்ல பாட்ட கேளு. கையத்தான் நல்லா தட்டு, காதில்ல பாட்ட கேளு. சுகரி இப்போ தானே வாராது. ஐயோ, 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 ஐயோ. கையை தட்டு, கையை தட்டு. பாவங்களை மன்னிக்கும் பரிசுத்தமானவர், பாவியான ராபர்ட்டையே திருத்த வந்தவர்.
பாவங்களை மன்னிக்கும் பரிசுத்தமானவரே, பாவியான ராபர்ட்டுக்கு புது வாழ்வு தந்தவரே, கல்வாரி சிலுவையிலே ஜீவனை தந்தவரே, கல்வாரி சிலுவையிலே ஜீவனை தந்தவரே, எல்லோரும் உலகத்தில் எல்லோருக்க நல்லவரே, உலகத்தில் வந்தவரே எல்லோருக்க நல்லவரே. கட்டமாடு நின்னை கட்டி கிராமத்துக்கு போரே அண்ணே, கட்டமாடு நின்னை கட்டி கிராமத்துக்கு போரே அண்ணே, ஓரம்மா நின்னை கொஞ்சம் பாருங்க, சொல்ல போற செய்திய கொஞ்சம் கேளுங்க, ஓரம்மா நின்னை கொஞ்சம் பாத்துங்க, சொல்ல போற செய்திய கொஞ்சம் கேளுங்க. தந்தானே நானா தந்தானே நானா தந்தானே நானா தன்னா தன்னா தந்தானே நானே நானே தானே நா தந்தானே நானே நானே நானே. கையை தட்டுறீங்களா பாருங்க. ஐயோ.
கர்த்தர் நல்லவர். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிக்கெல்லாம் பறந்துருச்சு, கவலையெல்லாம் பறந்துருச்சு, பப்பாயா ஃபேஸ் எல்லாம் வாட்டர்மெலன் ஃபேஸாக மாறிடுச்சு. ஆமென். ஹல்லேலூயா. பல சூழ்நிலை இது உண்மையாகவே ஐயா குறித்து பார்த்தா அவர் வந்து கானா பாட்டுக்காரர். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அது ஒரு பாடல் போட்டுருவார். அப்படியாப்பட்ட குடிகாரராக இருந்து இப்படி இருந்து ஆண்டவர் பாருங்க. இதெல்லாம் நம்ம என்ன பார்க்குறோம்னா தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்த காரியங்கள். ஆமென். ஹல்லேலூயா. சாதாரண நம்ம பார்க்குற வழியில ஐயாவுடைய நான் வீடியோலையும் மற்றதெல்லாம் பார்க்குற வழியில பத்தாயிரம், ஐம்பதாயிரம், நூறாயிரம் பேர் மத்தியில, ஏன்னா பாமர மக்கள் ரொம்ப ஏழ்மையிலும் கஷ்டத்திலையும் வறுமையிலும் இருக்கிறவங்க, அவங்க மத்தியில சுவிசேஷத்தை கொண்டு செல்ற ஒரு வழியாக இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. அவர் பாடினாலும் அவர் பேசினாலும் அவருடைய நட பாவனை அவருடைய காரியம் ஒவ்வொன்று ஆனாலும் அவர் வலியுறுத்துற ஒரே ஒரு காரியம் என்னன்னா கிறிஸ்து தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பல காரியத்துல இன்றைக்கு நம்ம அப்படியே நம்ம எல்லாரும் எழுந்துட்டு நம்ம ஜெபிக்க போகிறோம். மெய்யாகவே கர்த்தர் நம்மோடு கூட இந்த பாடல் இசை வழியாக கர்த்தர் நம்முடைய மூன்று சபைகளிலும் கர்த்தர் கடந்த நாட்களில் இடைப்பட்டார். ஐயா இன்னும் ஒரு ரெண்டு ஒரு வாரம் இருந்துட்டு அவரு இந்தியா தேசத்துக்கு போயிட்டு நிச்சயமாய் அடுத்த வருஷம் வர்ற வழியில நம்ம மூன்று ஆராதனையை கம்பைன் பண்ணி வைத்து ஒரு நாள் கர்த்தருடைய சமூகத்துல சந்தோஷமாய் கொண்டாடுவோம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு இருந்த சளி, காய்ச்சல், இருமல் எல்லாமே ஓடிச்சு. சிரிச்சு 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 அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஆமென். ஹல்லேலூயா. நான் மாத்திரம் அநேக முகங்கள் சந்தோஷமா இருக்கு. கர்த்தர் மகிமை அடைகிறார், பிசாசு வெட்கப்பட்டு போகிறார். ஆமென். நமக்கு அழுத்தம், பாரம், பிரச்சனை, வேதனை, சோதனை எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து நம்ம கூனியாய் அவன் வைத்தவன் இன்றைக்கு கர்த்தர் நம்மை தலை நிமிர வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிற பலமாய் கையில தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? எல்லாரும் ஜெபம் பண்ணி தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அப்படி பாஸ்டர் ஐயா உங்களுக்காக ஜெபிக்கணும்னா அவர் ஜெபிக்க இருக்கிறார். அதோடு கூட வாலிப பிள்ளைங்க ஸ்டே பேக் பண்ணுங்க. என்று சொன்னா நாளைக்குள்ள ஆராதனைக்குரிய பாட்டு பயிற்சி இருக்கிறது. வாலிப பிள்ளைங்க கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் எசேக்கியேல், டர்வின், சாம், அப்புறம் நிமிஷா இன்னும் மற்றவங்க எல்லாம் இருந்து கொஞ்சம் பயிற்சி எடுத்துட்டு போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் ஸ்தோத்திரித்து துதிக்கிறோம். அருமையான வழியில் அருமையான ஐயா ரோபர்ட் ஐயா அவர்களை ஆண்டவரே சுவிசேஷகராய் ஆண்டவரே பல நாடுகளிலே பயன்படுத்தி கொண்டு வருகிற தேவன் இந்த நாட்களிலே எங்களுடைய திருச்சபையிலே எங்களுடைய தேசத்திலும் அருமையான ஐயாவை பயன்படுத்தி ஆண்டவர் ராஜ்யத்தின் வேலைகளை பாடல் வழியாய் இசை வழியாய் ஆண்டவரே நீ வெளிப்படுத்தி ஆண்டவரே அதோடு கூட அநேகர் இங்கு வந்த ஒவ்வொருவரையும் சிரிக்க வைத்து சிந்திக்க வைத்த தேவன் ஆண்டவரே. ஆமாம், உடைய நாமம் ஒன்றே இந்த இடத்துல மகிமைப்பட்டது. மூன்று ஆராதனைகளிலும் உடைய நாமம் ஒன்றே மகிமைப்பட்டதுக்காய் நாங்கள் நன்றி செலுத்தி நாளிலே அருமையான ஐயாவுக்கு ஆண்டவர் இந்த வழி வாசலை திறந்த அருமையான சகோதரர் டேவிட் ரூத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. நன்-, நன்றி ஆண்டவர். இவர்களை கொண்டு ஐயா பல இடங்களுக்கு அறிமுகமாக ஆண்டவரை கொண்டு சென்ற கிருபைக்காய் நன்றி. ஐயாவை ஆசீர்வதிங்க. அவருடைய மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள், குடும்ப உறவுகள், சொந்த பந்தங்களை ஆசீர்வதித்து மலேசியா தேசத்தில் இருக்கு நாள் மட்டும் ஆண்டவரே பல இடங்களிலே ஊழியத்தை செய்யும்படியாய் ஊழிய வாசல் திறக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து அருமையான ஐயாவை ஆசீர்வதியும், அந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உம்முடைய சமூகத்துல நாங்கள் மெய்யாகவே மெய்யாகவே மனம் மகிழ்ந்து களி கூர்ந்து கர்த்தர் யாவையும் செய்தார். இந்த ஆறு மாத காட்டிலும் மீதி வரப்போகிற இந்த ஆறு மாதங்களில் இன்னும் பிரதான காரியங்களை செய்கிற கர்த்தர் நீர் நினைத்தது தடைபடாது ஆண்டவரே, நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொல்லி ஆண்டவரே அன்பு கர்த்தர் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே விசேஷமாய் நாளை நடைபெறுகிற அந்த திறப்பின் வாசல் ஜெபத்துக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே சுற்று வட்டாரத்தில் சபை மக்கள் எல்லாரும் வந்து பங்கு கொள்ள கிருபை தந்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த நாளிலே உடைய மகிமை பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொண்ட கிருபைக்காய் நன்றி நன்றி என்று சொல்லி இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்திலே நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்னியோன்ய ஐக்கியமும் இன்றும் என்றும் எப்பொழுதும் அவர் வருகை மட்டும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக என்று சொல்லி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் ஒருபோதும் மறவாதே. இன்னொரு முறை பலமாய் கையில தட்டி ஒரு ஒரு கரம் கொடுத்து கடந்து செல்வோம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரமா.